Prohibited premises ஏதோ அதை அலோவ் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. அப்புறம் நிறுத்த சொல்லுங்க. நாங்க நிறுத்திட்டோம், நாங்க நிறுத்திட்டோம்.
இதில் ஒரு சில நேரங்களில் அந்த வடகலை தென்கலை பாடுவதில் ஒரு இரு ஒரு இரு தினங்களாகவே பிரச்சனை ஏற்பட்டு வருகிறது. இந்த பாசுரம் மற்றும் சோஸ்திரம் இதை பாடுவதற்காக முன்னே சென்று பாடுவது குறித்து, அதே போன்று அவர்கள் பின்னே பாடுவது என்று நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. மாறி மாறி ஆண்டுதோறும் இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவதால் பக்தர்கள் முகம் சுளிப்பானது ஏற்படுவதாக கூறியிருக்கிறார். இந்த நிலையில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் பின்புறத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் மண்டகப்படி முடிந்தவாறு கோவிலை நோக்கி பாடிய சென்ற போது அந்த சோஸ்திரம் பாடலை பாடுவதற்காக அங்கு வடகலை என்பவர் முன்பு சென்று பாடியிருக்கிறார்கள். அவர்களை தடுத்து நிறுத்தி அதற்கு முன்பாக தென்கலை சென்று பாட முற்பட்டார்கள். இருவருமே வாக்குவாதத்தில் ஈடுபட்டதன் காரணமாக போலீசார் அவர்களை சமரசம் செய்தனர். கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்கள் நடு சாலையில் சாமியை அமர்த்தவாறு அந்த தங்க பல்லக்கில் அமர்ந்தவாறு அதுக்கு முன்பாக இவர்கள் சண்டையிட பெரும் பரபரப்பு ஏற்படுது. பேருந்து நிலையம் பின்புறம் இருப்பதன் காரணமாக அனைத்து பேருந்துகளும் வரிசை கட்டினது. கிட்டத்தட்ட போலீசார் பதினைந்து நிமிடங்களாக பேச்சுவார்த்தை நடத்திய பின்பாக இவர்களை அப்புறப்படுத்தி அவர்களை எச்சரித்து அனுப்பினார்கள். இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது எனவும் போக்குவரத்து நெரிசல் மற்றும் போக்கு பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதாகவும் பக்தர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுவதாகவும் போலீசார் எச்சரித்தனர். தற்போது சாமி புறப்பாடு என்பது பெருமாள் கோவிலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
Prohibited premises madam. எக்கா கோர்ஸ் கிடையாது மேடம், எக்கா கோர்ஸ் கிடையாது மேடம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.